செஞ்ச காரியத்துக்கு தேடி வந்து உதைக்கணும் என் கண்ணுல மட்டும் பற்றாதுங்கடா கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருக்க ஒத்த பைசா கிடையாது நானே கல்யாணத்தை நிப்பாட்ட தாண்டா பாடுபட்டுகிட்டு இருக்கேன் கையாவது அவுத்து விடுங்கடா நானாச்சும் போய் கல்யாணத்தை நிப்பாட்டுறேன் இந்த பொண்ணு போய் கல்யாணத்தை நிறுத்திச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த அம்மாட்ட போய் நாங்க தான் ஒரு பொண்ணு அனுப்பி இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொல்லி பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கிடலானே அப்படியாடா ஆமாண்ண அப்படின்னா அந்த பொண்ணை சீக்கிரம் அவுத்து விடுங்க நம்ம வேலை அனுப்பிச்சு விடுங்க சரிங்க சரிங்கண்ணே அவுத்து விடுங்க